வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். bhagyaraj சார் திரையுலகிற்கு வந்து, அதாவது ஒரு பதினாறு வயது நிலை படத்திலிருந்து தொடங்கி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. இந்தியாவிலேயே best screen play artist, screen play present பண்றதுல ஜித்தன் அப்படின்னாக்க அது bhagyaraj சார் தான். இந்தி சினிமாவில் இன்னைக்கு அனில் கபூர் கோலோச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமே bhagyaraj சாருடைய பல படங்களை அவர் ரீமேக் பண்ணதுதான். ஒரு நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி நடுவுல கொஞ்சம் தொய்வடைந்திருந்த the great super star Amitabh பச்சனுடைய திரையுலக வாழ்க்கையிலையும் bhagyaraj சாருடைய தமிழ்ல வந்த ஒரு கைதியின் டைரி படம் ஹிந்தியில ஆக்ரி ரஸ்தா அப்படிங்கிற பேர்ல bhagyaraj சார் டைரக்ட் பண்றாரு அமிதாப் சாரை வச்சு. அமிதாப் சாருக்கு பெரிய ஹிட் ஆகுது. இது மாதிரி bhagyaraj சாருடைய திறமைகளையும் bhagyaraj சார் கண்டு கொடுத்த தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த வெற்றியையும் சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, bhagyaraj சாருடைய சிஷ்யர்கள் அப்படின்னு எண்பதுகள்னு பாத்தீங்கன்னாக்கங்க, பாரதி ராஜா bhagyaraj அப்படிங்கிற பட்டறையிலிருந்து வந்தவர்கள் தான் எண்பதுகளுடைய ஆளுமை மிக்க இயக்குநர்களா இருந்தாங்க. பாரதி ராஜா கிட்ட இருந்து bhagyaraj சார் வந்தார், பாரதி ராஜா சார் கிட்ட இருந்து கே ரங்கராஜ் வந்தார், பாரதி ராஜா சார் கிட்ட இருந்து மணிவண்ணன் சார் வந்தார், பாரதி ராஜா சார் கிட்ட இருந்து மனோபாலா வந்தார். இப்படி பாரதி ராஜா சார் கிட்ட இருந்து வந்தவங்க இருக்காங்க இல்லையா, bhagyaraj சார். bhagyaraj சார் கிட்ட இருந்து பாண்டியராஜன் சார் வந்தாரு, பார்த்திபன் சார் வந்தாரு, bhagyaraj சார் கிட்ட இருந்து வி சேகர் சார் வந்தாரு, bhagyaraj சார் கிட்ட இருந்து தான் ஜி எம் குமார் இன்னைக்கு நடிப்புல வெளுத்து கட்டிட்டு இருக்காருல்ல அவர் வந்தாரு. நம்ம லிவிங்ஸ்டன், நடிகர் லிவிங்ஸ்டன் bhagyaraj சாருடைய பற்றையிலிருந்து வந்தவர். நடிகர் இது director V Sekar sir, Thiruvalluvar Kalaikoodam, திருவள்ளுவரை லோகோவாக வைத்து தமிழ் சினிமாவுல ரெண்டே பேர் தான் திருவள்ளுவருக்கு அப்படியான ஒரு மரியாதையும் திருவள்ளுவர் மேல அப்படி ஒரு காதலையும் கொண்டிருந்தார்கள். ஒண்ணு நம்ம கே பாலச்சந்தர் சார், திருவள்ளுவர் தான் லோகோ. அதே போல திருவள்ளுவர் கலைக்கூடம் அப்படிங்கிற பேனர்ல வி சேகர் சார் குடும்ப படங்களா எடுத்து தள்ளினாருங்க. அவர் படத்தை குடும்பத்தோட பார்க்கலாம், ஆபாசம் இருக்காது, ரெட்டையர்த்த வசனங்கள் இருக்காது, ரத்தம் தெரிச்சு நம்ம மூஞ்சியில படாது, ஆடியன்ஸ் மூஞ்சில எல்லாம் படாது. அப்படிலாம் இன்னைக்கு படம் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நாலு கர்ச்சீஃப் எடுத்துட்டு போகணும் இன்னைக்கு படம் பார்க்கறதுக்கு. என்னடானாக்கா அப்படியே ஒரு என்ன ஆயுதம்னே தெரியலங்க. கத்தி தெரியும், துப்பாக்கி தெரியும், கோடாரி தெரியும், இதெல்லாம் தெரியும். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆயுதத்தை வச்சிருக்கான், அடிக்கிறான், அங்க ரத்தம் ஊத்து, அதை நாக்கில எல்லாம் நக்கிட்டு திரியிறாங்க. ஏன்னா ரத்தத்தை போய் என்னடா காட்டேரி பேய்களாடா நீங்க, கொள்ளிவாய் பிசாசுகளாடா அப்படின்லாம் கேட்க தோணுது. சரி, அதை விடுங்க. நம்ம இங்க பாவரிசை டைரக்டர்கள் அவர்களால வந்தவர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். பாலச்சந்தர் சார் கிட்ட இருந்து அப்படிதான். பாலச்சந்தர் சார் கிட்ட இருந்து வந்தவர் தான் இயக்குனர் வசந்த், பாலச்சந்தர் சார் கிட்ட இருந்து வந்தவர் தான் அனந்து சார், பாலச்சந்தர் சார் கிட்ட இருந்து வந்தவர் தான் விசு சார், பாலச்சந்தர் சார் கிட்ட இருந்து வந்தவர் தான் அமீர்ஜான், பாலச்சந்தர் சார் கிட்ட இருந்து வந்தவர் தான் பாட்ஷா வெள்ளம் கொடுத்த சுரேஷ் கிருஷ்ணா. இது ஒரு பட்டியலுங்க, இதை பத்தி இன்னொரு நாள் பேசலாம். சரி, bhagyaraj சார் அவர் சொன்ன ஒரு விஷயத்த சுட்டு தம்படத்துல வச்சுக்கிட்டாரு பாண்டியராஜன். அதாவது இன்னைக்கு சமீபத்துல பிகைண்ட் வுட்ஸ் அந்த அவங்க வந்து பாண்டியராஜன் சாருக்கு aan paavam படத்துக்காக இன்னைக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு விருது கொடுத்துருக்கிற இந்த தருணத்துல bhagyaraj சார் தான் அந்த விருதை கொடுக்குறாரு. குருவின் கையால சிஷ்யனுக்கு ஒரு மரியாதை, ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து, ஒரு அன்பு அப்படி கிடைக்குது இல்ல? குருவுக்கு அது எவ்வளவு பெரிய பெருமையா இருக்கும். நம்ம சிஷ்ய புள்ள இன்னைக்கு இப்படி ஒரு விருதை வாங்கினா அதை நம்மளே கொடுக்குறோம் அப்படிங்கிறது இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம், அது மாதிரி தான் இந்த விஷயத்த பார்க்கணும். அப்ப bhagyaraj சாரும் பாண்டியராஜன் சாரும் பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. இந்த விஷயத்த பாண்டியராஜன் சார் என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்காரு. ஆஹ் இருந்தாலும் அந்த விழாவில் சொன்னதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது பாண்டியராஜன் சாருடைய அப்பா ரயில்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு கர்ப்பிணி கதறாங்க, பிரசவ வலியில துடிக்கிறாங்க. உடனே தன் வேஷ்டி எடுத்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ரோட்ல வேஷ்டி இல்லாம அண்டர்வயரோடய நடந்து வந்தாரு. அப்படி அண்டர்வயரோட நடந்து வரும்போது இது மாதிரி விஷயத்தெல்லாம் அப்பா சொல்றாரு. அதை வந்து bhagyaraj சார்ட்ட சொல்ல, அதுதான் முந்தானை முடிச்சுல ஒரு சீனு. ஒரு வயக்காட்டுல ஒரு பொண்ணு க கர்ப்பிணிய பொண்ணு வந்து கதறுவாங்க. அப்படி கதற சமயத்துல தன்னுடைய வேஷ்டியை மரப்புக்காக கொடுத்துருவார் bhagyaraj சார். இதை ஒரு வீடியோல பேசியிருக்கேன். இப்ப bhagyaraj சார் கிட்ட இருந்து ஒரு சுட்டு ஒரு சீனை வச்சிருந்தாரு. அது என்ன அப்படின்னாக்கா, டிஸ்கஷன் அப்படின்றது ஒரு இந்த படம் இந்த படத்துக்கான டிஸ்கஷன் மட்டுமே நடக்காதுங்க. ஒரு சினிமா ஆ ஃபர்ஸ்ட் சீன் என்ன, ஆ இதை இப்படி வைக்கலாம், ஆ இப்படி வைக்கலாம், sir hero entry, sir heroine entry, ஹீரோயினோட அப்பா இப்படி அப்படி இப்படின்னு மட்டுமே பேச மாட்டாங்க. அப்படியே பேசிட்டே இருப்பாங்க. காஃபி வரும், காஃபி வந்துட்டே இருக்கும். காஃபி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, நான் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கதைய ஆரம்பிப்பாங்க. இன்னொருத்தர், எங்க அப்பா பஸ் டிரைவரா இருக்கும்போது இதுதான் சார் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு சார், எங்க ஊர்ல இப்படி ஒரு பையன் அப்படின்னு வெவ்வேறு விஷயங்களெல்லாம் அப்படியே பேசுவாங்க. டக்குன்னு அதிலிருந்து காட்சிகள் அப்படியே வந்து உட்காரும், அந்த இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து உட்காரும். இது மாதிரிதான் பவுனு பவுனு தான் அப்படிங்கிற திரைப்படத்துல bhagyaraj சாருடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் சொன்ன ஒரு விஷயத்த, நல்லா இருக்கையா இதே சீனை வச்சிருவோம் அப்படின்னு bhagyaraj சார் சொல் வச்சதை bhagyaraj சாரே சொல்லியிருந்தார். அவன் என்னுடைய உதவி டைரக்டர் தான் இது மாதிரி சொன்னான்ட்டு, அவர் வேற ஒரு உதவி டைரக்டர். எதுக்கு சொல்றேன்னாக்கா, சினிமாங்கிறது இப்படிதாங்க, ஒரு கூட்டு முயற்சி. ஒரு ஹீரோவை வச்சுக்கிட்டு தான் அந்த படம் இல்லை. காதலுக்கு மரியாதை யார் நடித்திருந்தாலும் ஓடி இருக்கும், லவ் டுடே யார் நடித்திருந்தாலும் ஓடி இருக்கும். அப்படிதான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப அப்படி ஒரு டிஸ்கஷன் bhagyaraj சாருடைய டீம்ல அப்படி நடந்துட்டு இருக்கும்போது பாண்டியராஜன்ல இருந்து லிவிங்ஸ்டன்ல இருந்து எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருக்கிற சமயத்துல bhagyaraj சார் சொல்றாரு, எங்க bhagyaraj சாருடைய சொந்த ஊரு கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல இருக்கிற வெள்ளாங்கோவில், வெள்ளாங்கோவில்ல தான் அவங்க அம்மா வந்து நர்ஸு மாதிரி நர்ஸு அந்த பணியாற்றிட்டு இருந்தாங்க. அந்த நர்ஸு கேரக்டர் தான் ஒருகை ஓசையில டாக்டர் அம்மா கதாபாத்திரத்துல அஸ்வினி நடிச்சிருப்பாங்க, பாக்யராஜுடைய அம்மாட்டு. அந்த படத்துல அஸ்வினி டாக்டர் அம்மாவா நடிச்சிருந்தாங்க இல்லையா, அவங்க உட்கார்ந்து இருக்கிற டேபிள் அந்த ரூம் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் bhagyaraj சாருடைய அம்மா நிஜமாவே வேலை பார்த்த இடத்துலதான் அந்த படப்பிடிப்பு எடுக்கப்பட்டதுங்கிறது ஒரு கொசு தகவலா இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இதெல்லாம் bhagyaraj சார் சொல்லி என்கிட்ட சொல்லி தான் எனக்கு தெரியும். அப்ப எங்கள் ஊரில் ஒருத்தனையா, அவர் வந்து வீட்டில் கொஞ்சம், அவர் கொஞ்சம் பெரிய பணக்காரர். அவர் முத முதல்ல கார் வாங்கினார். கார் வாங்கிட்டு அதுக்கு ஒரு ஷெட்டுக்கிட்டலாம் தயார் பண்ணார். அந்த வேலைக்காரன் அங்கே வீட்டில் வேலை பா அந்த பண்ணையில் வேலை பார்க்குற ஒருத்தனை கூப்பிட்டு அந்த காரை இவர் தான் எடுத்தார். அந்த பண்ணையார் தான் உட்காந்து எடுக்கிறாரு. அந்த அந்த பண்ணை பண்ணை ஆள்கிட்ட அவர் சொல்கிறாரு, அந்த வேலை பார்க்குறவன்ட்ட, டே வண்டியை ஷெட்டுக்குள்ளார விடணும், ஆ நான் விடுறேன், முட்டுதான் பார்த்து சொல்லு அப்படிங்கிறாரு. வண்டியை அப்படியே ரிவர்ஸ் எடுக்கிறாரு. முட்டுதா? முட்டல. முட்டுதா? முட்டல சார். முட்டலங்கய்யா. ஆ முட்டலங்கய்யா, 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 டம்முன்னு அடிக்குது அங்க கார் ஷெட்டுக்கிட்ட. ஐயா முட்டிருச்சுங்கய்யா அப்படின்னாராம். இதை சொல்ல எல்லாருமே சிரிச்சிட்டாங்க இந்த bhagyaraj சார் சொல்ல. இதற்கப்புறம் bhagyaraj சார்கிட்டே இருந்து தூரல் நின்று போ, டார்லிங் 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 தூரல் நின்று போச்சு அப்படி இப்படின்னு பல படங்கள்லாம் ஒர்க் பண்ணிட்டு அதற்கப்புறம் bhagyaraj சார்கிட்டேருந்து வெளியில வந்து கன்னிராசி படம் எடுத்தார் பாண்டியராஜன் சார். ஃபர்ஸ்ட் படம் பிரபு, ரேவதி இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு. அதுக்கு அடுத்த படம் aan paavam அப்படிங்கிற படம் இருக்கிறாரு. அந்த aan paavam படத்துல ஆஹ் பாண்டியராஜன் பாண்டியன் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலா பாண்டியராஜ் பாண்டியன் தான் ஹீரோ. பாண்டியராஜனுக்கு பதிலாக வேற ஒரு நடிகர் தான் நடிக்கிறதா இருந்தது. பா பாண்டியராஜனுக்கு நடிக்கிற ஐடியாலாம் கிடையாது. ஆனா வேற ஒரு நடிகர் வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் டக்குன்னு கால் ஷீட்டு சொதப்பாரு, அவ சரியா டைலாக்லாம் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே வேற வழியே இல்லாம பாண்டியராஜன் சார் நடிக்க வேண்டியதாயிடுச்சு. ஆனா பாருங்க, அப்படி ஒரு யதார்த்தமா இப்படிதான் சில விஷயங்கள். வானிலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிவார்கள்னாக்க, ஹலோ இதோ பூமாரியை பொழியறதுக்கு வந்துட்டு இருக்கேன்னா சொல்ல மாட்டாங்க. இப்படிதான் டக்குன்னு ஒரு மேஜிக் ஒன்று நடக்கும், மிராக்கள் ஒன்று நடக்கும். பாண்டியராஜன் சார் அதனாலதான் நமக்கு கிடைச்சார். அப்ப aan paavam படம் பார்த்தீங்கன்னாக்கா அதுல பல காட்சிகள் தெரிக்க விட்டுருப்பாரு. பல காட்சிகளை இப்ப நம்மளே சும்மா அப்படி நினைச்சிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவோம், அப்படி இருக்கும். அந்த படத்துல இந்த கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நடிகர், அவர் தான் கிருஷ்ணமூர்த்தின்னு தான் நினைக்கிறேன், bhagyaraj சார் படத்துல எல்லாம் தொடர்ந்து வருவார். அவர் வந்து தேட்டருக்கு பாண்டியராஜன் பார்த்தி பாண்டியன் பாண்டியன் பாண்டியராஜனுடைய அப்பா வி கே ராமசாமி. தமிழ் சினிமாவில் வி கே ராமசாமியை மிகச்சிறந்த முறையில பயன்படுத்திக்கிட்ட ஒரு பத்து டைரக்டர் யாரா அப்படின்னாக்கா அந்த பத்து டைரக்டர்ல ஒருத்தர் பாண்டியராஜன் இருப்பார். ஆண்பாவத்துல ஒரு கட்டத்துல பாண்டியன் கதாநாயகனா, பாண்டியராஜன் கதாநாயகனா, வி கே ராமசாமி கதாநாயகனான்ற ரேஞ்சுக்கு போயிரும். பின்னிருப்பார் வி கே ராமசாமி ஐயா. அவருடைய நடிப்புக்கு நான் ரசிகன். ஆஹ் அவர் வந்து ஒரு சினிமா தேட்டர் கட்டியிருப்பாரா, அந்த சினிமா தேட்டரு அந்த சினிமா தேட்டர்ல ஆம்பளைங்க பக்கம் நீ டிக்கெட் கொடு, பொம்பளைங்க பக்கம் நான் டிக்கெட் கொடுக்குறேன்னு அண்ணன் தம்பிங்களுக்குள்ளாரெல்லாம் சண்டையெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நான் ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு. இப்ப அந்த கிருஷ்ணமூர்த்தி கார்ல வருவார், இவங்க ரோட்ல உட்காந்துருப்பாங்க, பாண்டியனும் பாண்டியராஜனும் அண்ணனும் தம்பியும். அப்ப கார்ல வந்துட்டு, ஏப்பா இதுக்கு எங்க போ எப்படி போகணும், அப்படி போய் எப்படி போகணும், அப்படி இப்படின்னு இவங்களே கடுப்புல இருப்பாங்க. அப்ப நக்கலா ஒரு பதிலை சொல்லி, ஆஹ் இப்படி வந்துட்டீங்க, இப்படி போகணுங்க, ஆஹ் அறிவு இருக்காயா உனக்கு, இப்படி வந்துட்டியா அப்படி இப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அந்த ஆளுக்கு டென்ஷன் ஆயிரும், என்ன இப்படி பேசுறாங்க அவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வேற வழி இல்லாம சரி சரி நான் வண்டியை திருப்புறேன், முட்டுதான் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லுவாரு.
முட்டலை வாங்க, முட்டலை வாங்க, முட்டலை வாங்க அப்படின்னாரு. அங்கே ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கிட்ட டம்முன்னு கார் மோதும், முட்டிருச்சுங்க. டக்குன்னு கார்லேருந்து இறங்கி வந்து கோபமாகி, ஏ அறிவு இருக்கா உனக்கு, முட்டுறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானங்க, நீங்கள் முட்டிருச்சான்னு கேட்டீங்க, முட்டலைன்னு சொன்னேன், முட்டிருச்சு முட்டிருச்சுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிடு. இந்த முட்டிருச்சாங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டே விளையாண்டுறது தான் அந்த காமெடியினுடைய மிக முக்கியமான விஷயம். அதாவது அவ்வளவு இன்னசென்ட்டாக தமிழ் சினிமாவில் காட்டப்பட்ட ஹீரோக்கள்ல bhagyaraj சார் தான் மெயின். bhagyaraj சார்னாலே ரொம்ப இன்னசென்ட்டு. அதே போல பாண்டியராஜன் சார்னாலே இன்னசென்ட்டு. நம்ம ஊர்ல நம்ம தெருவில் ஏன் நாமளே கூட சில சமயங்கள்ல இன்னசென்ட்டா பிஹேவ் பண்ணுவோம் இல்லையா, அதையெல்லாம் சினிமாவுக்குள்ளார காட்டி கைத்தட்டல் வாங்கி நம்ம மனசுல இன்னைக்கும் சப்பளங்கால் போட்டு உட்கார்ந்துருக்கிறவங்க தான் bhagyaraj sir, Pandi Parthiban sir, Pandiarajan சார்லாம். இப்ப bhagyaraj சார் எப்பவோ சொ டிஸ்கஷன்ல சும்மா யதார்த்தமா சொன்ன ஒரு விஷயத்த, அவங்க ஊர்ல ஒரு பண்ண வீட்டுல நடந்த ஒரு விஷயத்த சொல்ல, அதை கன்னிராசி படத்துக்கு அப்புறமா ரெண்டாவது படமா எடுக்கும்போது, aan paavam எடுக்கும்போது பாண்டியராஜன் சார் அதை அழகா காமெடியா பிரசன்ட் பண்ணியிருந்தார். சுட்ட கதை தான். ஆனா இதுல ஒன்றும் திருட்டுனாக்கா இது திருட்டு கிடையாதுங்க. ஒரு அனுபவத்தை ஒருத்தர் சொல்றாரு, அந்த அனுபவத்தை அப்படியே ஸ்கிரீனுக்கு பாண்டியராஜன் சார் கொண்டு வந்திருக்காரு. இந்த இந்த comedy வந்து உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல aan paavam படத்துல உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு சீன் பிடிச்சிருக்குங்க, ஐயோயோ என்ன சீனுங்க அது அப்படின்ற மாதிரி இருந்தாலோ, அல்லது அந்த படத்தை இளையராஜா தன்னுடைய இசையால அப்படியே தூக்கிட்டு போயிட்டாருங்க அந்த படத்தை அப்படிங்கிற மாதிரிக்கான ஒரு காட்சியோ உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்கன்னாக்க அதை கூட நீங்க கமெண்ட்ல ஷேர் பண்ணலாம். வணக்கம் நண்பர்களே.